தொண்ணூறு சீட்ஸின் மனதில் இடம் பிடித்த நிகழ்ச்சிகளில் ஒன்று W W. இந்த நிகழ்ச்சியின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் Bautista. இவர் ஹாலிவுட்டில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்து My Son My Son What Have I Done படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து Wrong Side of Town, Guardians of the Galaxy, Army of the Dead ஆகிய படங்களில் நடித்து வந்தார். மேலும் உலகமே கொண்டாடிய அவெஞ்சர்ஸ் திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக சினிமாவில் பயணித்து வரும் இவருடைய சமீபத்திய புகைப்படம் ஒன்று வெளிவந்து ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. கட்டுக்கோப்பான உடலுடன் என்ட்ரி கொடுத்து மாஸ் காட்டும் Bautista தற்போது உடல் மெலிந்து ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறியுள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.